ஒரு முக்கிய மந்திரி திரும்ப குழப்பமாக போகுது, பிரச்சனையாகுது. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலையும் ஒரு மந்திரிக்கும் இன்னொன்று ஒரு அரசியல்வாதிக்கும் ஒரு குழப்பம் ஏற்படுறதை பார்க்க போகிறோம். கட்சி மாற்றங்கள், கட்சியில் வேறு வேறு இணைப்புகள் ஏற்பட போகுது. எதிர்கட்சிகள் பலத்தை தேட வேறு வழிகள் பண்ணக்கூடிய ஒரு நிலைமை. அந்த பலம் வந்து நல்லபடியாக இருக்கும். இருந்தாலும் எதிர்கட்சிகள் சில பலத்தை தேடுது. நடிகர் கட்சி ரெண்டு வழக்கு இருக்குது. அதில் இன்னொன்று ஒரு கட்சி வலுவாக போட்டப்போ அதில் குழப்பங்கள் ஏற்படும். அதுக்கான வழிகள் தேடிக்கிறது நல்லது. இப்போ அது ஒரு குழப்பத்தில் தான் போகும். இன்னொரு நடிகர் அவருக்கு ஒரு பிரச்சனை ஏற்படும். இன்னொன்று ஒரு நடிகர் வந்து மருத்துவத்துக்கு போவார், அந்த நிலைமையும் ஏற்படும். ஒரு ஆலய வளாகம், அதில் நெருப்பு ஒரு பிரச்சனை, அங்கே ஒன்று பற்றிக்கிறதோ இல்லை அந்த இதில் வந்து பிரச்சனை ஆகிறத பார்க்க போகிறோம். எதிர்பார்க்கறதோட இன்னும் தங்க வெள்ளி ஏற்பது கொஞ்சம்.